பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் பாஜகவுடன் கூடா உறவு வைத்துள்ளார் என்றும், தேசத்தை சீரழித்த பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தது அதிமுக கட்சி என்றும் படப்பை அருகே இந்திய கூட்டணி வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தில் காங்கிரஸ் மாநில தலைவர் கு செல்வ பெருந்தகை பேசினார். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் இந்திய கூட்டணி கட்சிகளின் செயல் வீரர்கள் கூட்டம் படப்பை அடுத்த கர்சங்காலில் நடைபெற்றது. இதில் இந்தியா கூட்டணி ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் க செல்வம் ஆகியோர்களை அமைச்சர் தாமோ அன்பரசன் அறிமுகப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மாநில தலைவர் கு செல்வ பெருந்தகை, சட்டமன்ற உறுப்பினர்கள் S R Raja, A Karunanidhi, Varalakshmi Madhusudhanan, S S Balaji, Tambaram மாநகராட்சி மேயர் க வசந்தகுமாரி, இந்தியா கூட்டணி கட்சியினர் முக்கிய நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். அப்போது பேசிய காங்கிரஸ் மாநில தலைவர் கு செல்வ பெருந்தகை, இதற்கு பின்னர் பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன், ஐந்து ஆண்டுகளாக தமிழகத்தில் கூட்டணி ஒற்றுமையாக செயல்படுத்துகிறோம், மக்கள் ஆர்வத்துடன் வாக்களிக்க காத்துள்ளனர், அதனால் எதிரணியினரை டெபாசிட் இழக்க வைக்கும் விதமாக தேர்தல் பணியாற்றிட வேண்டும் என்றார்.
இந்த தேர்தல் என்பது, இந்த தேர்தலை நாம் எப்படி அணுகப் போகிறோம், எப்படி வாக்கு சேகரிக்கப் போகிறோம் என்பதற்கான ஒரு செயல் வீரர்கள் கூட்டம். திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டே முக்கால் ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள், நாம் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறோம், என்னென்ன நிறைவேற்றி இருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இதே இடத்தில் தேர்தல் பரப்புரையிலும் சரி, இங்கே நடந்த கலந்தாய்வு கூட்டத்திலும் சரி, என்னென்னலாம் வாக்குறுதி கொடுத்தோமோ தொண்ணூறு விழுக்காடை நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். கொடுக்காத வாக்குறுதியும் தமிழ்நாட்டு மக்களுக்காக கொடையாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். ஆனால் மோடி அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை என்னென்ன நிறைவேற்றி இருக்கிறார்? நானும் ஒரு மாதமாக போகின்ற இடமெல்லாம் சவால் விட்டு சொல்லுகிறேன், எங்களுடைய முதலமைச்சர் கொடுத்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றி இருக்கிறார். மோடி அவர்கள் பத்தாண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியை ஏதாவது ஒன்றை நிறைவேற்றி இருக்கிறாரா? இந்துக்களுக்கான கட்சி, இந்துத்துவ கட்சி என்று பிரகடனப்படுத்துகிறீர்களே, ராமேஸ்வரம் கோவிலை உலக ஆலயங்களுக்கு நிகராக மாற்றி அமைப்பேன் என்று இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி திருச்சியில சொன்னார். ஆனால் இன்று வரை ராமேஸ்வரத்துடைய இந்து ஆலயத்திலே ஒரு கல்லை எடுத்து வைக்கவில்லை. இந்துக்களுக்கு விரோதமாகவும் இந்துக்களை ஏமாற்றும் விதத்திலும் மோடி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை முறியடிக்க வேண்டும் என்று எல்லோரும் நாம் சொல்லுகிறோம். இந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் என்பது மனிதநேயத்துக்கு எதிரான சித்தாந்தம். இந்திய தேசிய காங்கிரசின் எங்களுடைய முகமாக இருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்திய தேசிய ஒற்றுமை பயணமாகட்டும், இந்திய தேசிய ஒற்றுமை நடை பயணமாகட்டும், நியாய பயணமாகட்டும், அவர் கேட்கும் கேள்வி எல்லாம் உங்களுடைய கட்சி எல்லோருக்குமான கட்சியா என்பதை நீங்கள் கூறுங்கள். எல்லோருக்குமான கட்சி என்றுதான் ஒரு எந்த கட்சியும் தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்ளும். பாகிஸ்தான் ஒரு சர்வதிகார நாடு. பாகிஸ்தான் சொல்லும் இது இஸ்லாமியருக்கான நாடு என்று. ஆனால் மகாத்மா காந்தியடிகள் விடுதலை பெறும் பொழுதும், ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்த பொழுது பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை இந்த சட்டத்தை வடிவமைப்பு செய்யும் பொழுது, அரசியலமைப்பு சட்டம் எழுதும் போது முகப்புரையிலே இந்த நாடு எல்லோருக்குமான நாடு, இந்த நாட்டில் யார் பிறக்கிறார்களோ அவள் இந்தியாவின் குடியுரிமை பெற்றவர்கள், எல்லோரும் சமம் என்று நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. ஆனால் மோடியோ மோடியை சார்ந்த கட்சியோ என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு சாராருக்கான கட்சி, எல்லோருக்குமான கட்சி இல்லை என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது மனிதநேயத்தை விரும்புகிறவர்கள், ஜனநாயக மாண்பின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உள்வாங்கிய இந்திய தேசிய குடிமக்கள் அனைவரும் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதைத்தான் இந்துக்களாகிய நாங்கள் சொல்லுகிறோம். ஒருபோதும் நாங்கள் இஸ்லாமியர்களை விட்டுக் கொடுக்க மாட்டோம், கிறித்தவர்களை விட்டுக் கொடுக்க மாட்டோம், பௌத்தர்களை விட்டுக் கொடுக்க மாட்டோம், பார்சிகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம், சீக்கியர்களை விட்டுக் கொடுக்க மாட்டோம். எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், எல்லோரும் இந்நாட்டின் குடியுரிமை பெற்றவர்கள் என்று காங்கிரஸ் சொல்லுகிறது. பாஜக என்ன சொல்லுகிறது? இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும். அப்பொழுது பாகிஸ்தானில் வாழ்கின்ற இந்துக்கள், இந்தி பேசும் இந்துக்கள், இந்தோனேசியாவில் இந்தி பேசும் இந்துக்கள், பல நாடுகளில் இந்தி பேசும் இந்துக்களுக்கு இந்த நாட்டின் குடியுரிமை உண்டு. இலங்கையிலே தமிழ் பேசும் இந்துக்களுக்கு இந்த நாட்டில் குடியுரிமை இல்லை. அப்ப தமிழர்களுக்கு எதிரான ஆட்சி ஒன்பதே முக்கால் ஆண்டுகளாக நாம் அனுமதித்திருக்கிறோம். ஆகவே இந்துக்களுக்கு எதிரானவர்கள், தமிழர்களுக்கு எதிரானவர்கள் எப்படி தமிழ்நாட்டில் வாக்கு சேகரிக்க முடியும்? இந்த கேள்வியை தான் நாங்கள் கேட்கிறோம். பாஜகவோடு கூடா உறவு வைத்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனரும் தலைவரும். என்ன சொன்னார்? சமூக நீதி அடிப்படையிலாக சாதி வாரி கணக்கெடுக்க வேண்டும் என்று நாங்கள் தான் முதன் முதலாக குரல் கொடுக்கிறோம் என்று பாமக சொல்லுகிறது. சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு எதிராக பாஜக பேசுகிறது. அப்பொழுது நீ எந்த சாதிக்காக, எந்த மதத்திற்காக, எந்த மொழிக்காக, எந்த இனத்திற்காக பாமக இருக்கிறது? இதையெல்லாம் இளைஞர்கள் இன்று கேள்வி கேட்கிறார்கள். கூடா கூட்டணியாக இருக்கிறது. இந்த தேசத்தை சீரழித்த அதிமுகவுக்கு பக்கபலமாக ஐந்தாண்டுகளாக இருந்தது அதிமுக எடப்பாடியுடைய ஆட்சி.
உதய் மின் திட்டம், இன்று நம்முடைய தாய்மார்கள் எல்லாம் மின்சார கட்டணம் ஏறிவிட்டதே என்று சொல்லுகிறார்கள். யார் காரணம் இதற்கெல்லாம்? ஜெயலலிதா இருக்கும்பொழுது உதய் மின் திட்டத்திலே கையொப்பமிடவில்லை. எடப்பாடி வந்தவுடன் தங்கமணியை அனுப்பி நீங்கள் உதய் மின் திட்டத்திலே கையெழுத்திடுங்கள் என்று சொன்னார். நம்மளால் கடன் பெற முடியவில்லை, சுயமாக நிர்ணயம் செய்ய முடியவில்லை. தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பாஜக அரசிற்கு அடகு வைத்து விட்டார்கள். அதற்கு பிறகு நீட் தேர்வு, ஜெயலலிதா இருந்தவரை நீட் தேர்வை தமிழ்நாட்டில் அனுமதிக்கவில்லை. ஆனால் எடப்பாடி ஆட்சிக்கு வந்தவுடன் எங்கெங்கெல்லாம் மோடி கையொப்பமிட சொல்லுகிறாரோ, எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டு உரிமையை நீங்கள் அடகு வையுங்கள் என்று சொன்னாரோ அதையெல்லாம் அடகு வைத்தவர். இரண்டு பேரும் கூட்டு களவாணிகள், மறைமுகமான உறவை வைத்துக் கொள்ளுகிறார்கள். ஆகவே நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். எதை சொல்லி நாம் வாக்கு கேட்க வேண்டும்? பத்தாண்டுகளாக மோடி ஆட்சியில தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள்? இரண்டே செய்திதான். இந்த தேர்தலை சந்திப்பவர்கள் இரண்டு பேர் தமிழ்நாட்டில். ஒன்று மோடி தலைமையிலான ஒரு அணி, ஒன்று நம்முடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி தலைமையிலான அணி. இதில் ஒருவர் கொடுப்பவர், ஒருவர் எடுப்பவர். கொடுப்பவர் நம்முடைய முதலமைச்சர், எடுப்பவர் மோடி. எப்படி எடுக்கிறார்? நம்முடைய பங்களிப்பான ஜிஎஸ்டி வரி பணத்தை உத்தரப்பிரதேசத்திற்கு எடுத்து போய் கொடுக்கிறார், பீகாருக்கு கொடுக்கிறார், ஹரியானாவிற்கு கொடுக்கிறார். நம்முடைய பணம், நம்முடைய மக்களுடைய வரி பணம் கொள்ளையடிக்கிறார்கள். நம்முடைய உரிமையை கேட்டால் மறுதளிக்கிறார்கள். இதுதான் மோடியுடைய ஆட்சி. தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஆட்சி ஒன்பதே முக்கால் ஆண்டுகளாக நடைபெற்றிருக்கிறது. இனிமேல் ஒருபோதும் நாம் இதை மன்னிக்க கூடாது. மக்களிடம் இதை எடுத்துச் செல்ல வேண்டும். காற்றாற்று வெள்ளம், பெருமழை, நூறாண்டுகளாக காணாத ஒரு மிகப்பெரிய பேரழிவு தமிழ்நாட்டில் ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், சென்னை மாவட்டம், தூத்துக்குடி. ஆனால் என்ன செய்தார்? முப்பத்தி ஏழாயிரம் கோடி வேண்டும் என்று நாம் கேட்டோம். அண்ணன் டிஆர்பி டிஆர்பி அவர்கள் தலைமையில நம்முடைய வேட்பாளர் அமித்ஷாவை சந்தித்தார்கள். என்ன பதில் சொன்னார்? மிகப்பெரிய பாராளுமன்ற ஜனநாயகவாதி நம்முடைய அண்ணன் டிஆர்பி அவர்கள் அழகாக நாகரிகமாக பத்திரிகையில் சொன்னார், இருபத்தி ஏழாம் தேதிக்குள் அந்த நிதி கொடுக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார். எந்த இருபத்தி ஏழுன்னு தெரியல, இது வரைக்கும் அந்த நிதி வந்து சேரல. ஆனால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள், என்னுடைய தமிழ்நாட்டு மக்களை துன்பத்திலும் துயரத்திலும் நான் விடமாட்டேன், எவ்வளவு சிக்கல் இருந்தாலும், எவ்வளவு நிதி சேதாரம் இருந்தாலும், நிதி சுமை இருந்தாலும் நான் கொடுப்பேன் என்று ஒரு ஒரு வீடுக்கும் பணத்தை கொடுத்தார், நிவாரணம் வழங்கினார்.
மோடி அரசு என்ன செய்தது? இந்த மக்களுக்கு துரோகம் செய்ததை விட எதுவும் செய்யவில்லை. நாங்கள் கேட்கிறோம், சொன்னதையெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறோம். இப்பொழுது இங்கே தோழர் பேசும் பொழுது சொன்னார், ஒரு வாக்குக்கு இரண்டாயிரம் கொடுக்கிறேன் என்று. அது திருட்டு பணம், கள்ள பணம், கொள்ளையடித்த பணம். ஆனால் உரிமை தொகை என்று ஒரு ஒரு தாய்மாருக்கும் தளபதி அவர்கள் ஆயிரம் ரூபாயை கொடுத்து வருகிறார். இதற்கு பேர் உரிமை தொகை. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வாக்குகளை திருடுவதற்கும் வாக்குகளை அபகரிப்பதற்கும் மோடியும் எடப்பாடியும் திட்டமிடுவார்கள். யாரும் யாரிடமும் கையேந்த வேண்டாம். உங்களுக்கான ஆட்சி, உங்களுக்கான அரசு. மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன் என்று சொன்னாரே, அவர்தான் உங்களுடைய தலைவர் என்பதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டின் கூட்டணி தலைவர் தளபதி அவர்கள். இதையெல்லாம் நாம் சொன்னதை செய்திருக்கிறோம். நிதி நெருக்கடி, பத்து ஆண்டுகளாக கஜனாவை கொள்ளையடித்து விட்டு சென்று விட்டார்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் மிகப்பெரிய கொரோனா பெருந்தொற்று, இந்த தேசத்தில நிதி ஆதாரம் இல்லாம திணறிய ஒரு மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு. அதற்கு பிறகு வெள்ளம், காற்றாற்று வெள்ளம், தொடர்ந்து ஒரு ஒன்றரை இரண்டு ஆண்டுகள் கொரோனா பெருந்தொற்றிலும் அமைச்சர் பெருமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு இயந்திரம் அதில் கவனம் செலுத்தினோம். பிறகு வெள்ளம் வந்தது, மழை வந்தது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஒரு நிலையான ஆட்சி நிர்வாகத்தில் கவனத்தை செலுத்தினோம். அப்படி இருந்தும் திறமையாக முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் கையாண்டு இன்று தமிழ்நாட்டை தலை நிமிர செய்திருக்கிறார்கள். சிறு குறு நடுத்தர தொழிலில் இந்தியாவிலே முதன்மை துறையாக நம்முடைய அமைச்சருடைய துறை விளங்கி கொண்டிருக்கிறது. எவ்வளவு நீங்கள் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொண்டாலும் தமிழ்நாட்டுடைய அமைச்சரவையுடைய திறமைகள், முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் தமிழ்நாட்டை தலைநிமிர செய்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு அடக்குமுறை செய்தாலும் ஒடுக்குமுறை செய்தாலும் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கும் என்பதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருக்கிறது. நாம் சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறோம். மக்களிடம் நாம் சொல்ல வேண்டியது, சொன்ன வாக்குறுதியை தொண்ணூறு விழுக்காடுக்கு மேல் நிறைவேற்றி இருக்கிறோம். எத்தனை ஆண்டுகளில? இரண்டரை ஆண்டுகளில. பத்து ஆண்டுகளில மோடி ஆட்சி ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறதா என்பவர்கள் சொல்லட்டும். நானும் சவால் விட்டு சொல்லுகிறேன், வாதத்திற்கு வாருங்கள். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்களை வாதிப்போம் வாருங்கள். நீ என்ன செய்திருக்கிறாய், நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், வாதத்திற்கு தயாரா? மோடியோடு வாதம் செய்ய தயாராக இருக்கிறோம். மோடியை அழைத்து வருகிறீர்களா? இந்த மக்களை ஏமாற்றி இருக்கிறீர்கள், வஞ்சித்திருக்கிறீர்கள். ஒரு மிகப்பெரிய பாராளுமன்ற ஜனநாயகவாதி இந்த தொகுதியில போட்டியிடுகிறார். அவருடைய நிழலாக பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அன்பு சகோதரர் செல்வம் அவர்கள் இங்கே காஞ்சிபுரத்தில் போட்டியிடுகிறார். நாங்கள் கேட்பதெல்லாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத மோடி, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத எடப்பாடி பழனிசாமி, கொடுத்த வாக்குறுதியை இரண்டே ஆண்டுகளில் தொண்ணூறு விழுக்காடு நிறைவேற்றிய தளபதி அவர்கள். கொடுத்த வாக்குறுதி மட்டுமில்லை, கொடுக்காத வாக்குறுதிகள். இன்னுயிரை காப்போம் நாற்பத்தி எட்டு எந்த தேர்தல் வாக்குறுதியில நாங்கள் கொடுத்தோம்? நான் முதல்வன் எந்த தேர்தல் வாக்குறுதியில நாங்கள் சொன்னோம்? புதுமை பெண் திட்டம், இப்படி பல திட்டங்களை, எண்ணும் எழுத்தும், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், பல திட்டங்களை வாக்குறுதியில கிடையாது. இன்னும் ஒரு முத்தான திட்டம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் தளபதி அவர்கள் இந்தியாவிலே முதன்முறையாக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இன்று தெலுங்கானாவில காலை உணவு திட்டத்தை செயல்படுத்துகிறார்கள் என்றால் தமிழ்நாட்டிலே நம்முடைய அதிகாரியிடம் எப்படி உங்களுடைய முதலமைச்சர் இதை நடைமுறைப்படுத்தினார், எங்களுக்கு அந்த திட்டங்களை கொடுங்கள் என்று தெலுங்கானாவில காலை உணவு திட்டம் போடுகிறது. தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டி மாநிலமாக, முதன்மை மாநிலமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முன்னெடுப்பை நாம் உறுதி செய்ய வேண்டும். இந்த இரண்டரை இரண்டரை இரண்டே முக்கா ஆண்டுகளின் ஆட்சிக்கு அச்சாரம் கொடுக்க வேண்டும், உத்தரவாதம் கொடுக்க வேண்டும், அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்றால் ஏழு லட்சம் எட்டு லட்சம் வாக்குகளில நம்முடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும், எதிர்த்து நிற்பவர்கள் டெபாசிட் இழக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.
இன்றைக்கு எனக்கு முன்பாக இங்கே உரையாற்றிய நம்முடைய மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள்லாம் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிற மோடி செய்கிற அயோக்கியத்தனங்களை தமிழ்நாட்டு மக்களை எந்த அளவிற்கு வஞ்சித்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் இங்கே பட்டியல் போட்டு அவர்கள் செய்து இருக்கிற துரோகங்களை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். வருகை தந்திருக்கிற கழக நிர்வாகிகளுக்கு நான் அன்போடு சொல்லிக்கொள்வது, இன்றைக்கு நம்முடைய ஒப்பற்ற தலைவர், எங்களுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒரு அற்புதமான கூட்டணி அமைத்திருக்கிறார். இப்போ மற்ற மா மாநிலங்களில் இப்போ சில மாநிலங்களை இப்போது கூட்டணி ஏற்படுத்தினாலும் தொடர்ந்து மூன்று நான்கு தேர்தலில் இந்த கூட்டணி ஒற்றுமையோடு பல்வேறு வெற்றிகளை பெற்று வருகிற ஒரே கூட்டணி நம்முடைய இந்தியா கூட்டணி. தமிழ்நாட்டில் கட்டுக்கோப்பாக இருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி, சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி முடித்தோம். உள்ளாட்சி மன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி. ஆக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் நாற்பதுக்கு நாற்பது இடங்களை பெறப்போகிற கூட்டணி இந்தியா கூட்டணி என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. எனக்கு முன்பாக பேசியவர் சொன்னதை மாதிரி கூட்டணி பலமாக இருந்தாலும் எதிரியை மட்டும் சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. இந்த தேர்தலில் அடிச்சு போட்டு காலி பண்ணிடணும்.
டெபாசிட் போயிடணும். இந்த தேர்தலில் நம்ம வந்து அவங்களை டெபாசிட் போக வைக்கலன்னா நம்ம எந்த தேர்தலில் போக வைக்க முடியும்? ஆக மிகப்பெரிய கூட்டணியில் இருக்கிற இவ்வளோ பேர் வந்துருக்கிறீங்க. ஒவ்வொருத்தரும் நூறு ஓட்டு ஐம்பது ஓட்டுக்கு சமம். நிர்வாக பொறுப்பில் இருக்கிறவங்க வந்துருக்கிறீங்க. களம் காண போறோம் நம்ம. ஆக பொறுப்போடு வருகிற பத்தாம் தேதி வரை எந்த வேலையா இருந்தாலும் ஒதுக்கி வைத்து விட்டு தேர்தல் பணியை மட்டும் தனி கவனம் செலுத்தி நம்ம பார்த்தோம்னு சொன்னா நிச்சயமா சொல்றேன், எதிரிகா எதிரிகள் படுதோல்வி அடைப்போவது நிச்சயம் என்பதை உணர்ந்து நாம் பணியாற்றிட வேண்டும். நல்ல கூட்டணி அமைச்சிருக்கிறாரு. இந்த ஆட்சியில பல்வேறு திட்டங்களை நம்முடைய செல்வப்பெருந்தகை சொன்னது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பின்தங்கிய மக்களுடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி இன்றைய மக்களின் பேரன்பை பெற்றிருக்கிற ஒரே முதல்வர் திமுக தலைவர் நம்முடைய தளபதி அவர்கள். ஆக ஆட்சியின் மூலமாக பல்வேறு திட்டங்களை செய்திருக்கிறோம். கூட்டணி பலம் இருக்குது, மக்கள் பலம் நம்ம கிட்ட இருக்குது. ஆக இப்பேற்பட்ட பலம் இருக்கிற போது நம்மை தவிர வேற எவனுமே ஜெயிக்க முடியாது. நாம தான் மிகப்பெரிய வெற்றி பெறப்போகிறோம். ஆக இந்த தேர்தலை நாம் எப்படி பணியாற்றுவது, இதுதான் ரொம்ப முக்கியம். கூட்டணி பலம் இருக்குது, கட்சி தொண்டர்கள் பலம் இருக்குது, ஆட்சியோட சாதனைகள் இருக்குது. ஆனால் நம்முடைய பணியை திட்டமிட்டு அமைத்து நாம் பணியாற்றிட வேண்டும். இப்ப நம்முடைய வேட்பாளர்கள் சுற்றுப்பயணம் போட்டாச்சு. இப்ப நாளையிலிருந்து நம்முடைய வேட்பாளர் ஆலந்தூர் தொகுதியில் நாளை செயல் வீரர்கள் கூட்டம், தொகுதி அளவில் செயல் வீரர் கூட்டம். மாவட்ட தலைவர்கள் மாவட்ட செயலர்கள்லாம் அந்தந்த தொகுதியில் இருக்கிற தோழமை கட்சி நிர்வாகிகள் அந்த கூட்டத்தில் பங்கேற்க செய்திட வேண்டும். அந்த கூட்டத்தை பார்த்து எதிரியெல்லாம் மிரண்டு போயிடணும். இப்பயே மிரண்டு போயிருப்பான். இந்த கூட்டத்தை பார்த்து முடிவு பண்ணிட்டு இருப்பான், நம்ம கதை பீஸ் போச்சுடான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலும் நடைபெறுகிற அந்த செயல் வீரர் கூட்டம் மிகுந்த எழுச்சியான கூட்டமாக அமைந்திட வேண்டும். அதற்கு நாளை காலையில் நடைபெறுகிற ஆலந்தூர் தொகுதி கூட்டம், நாளைக்கு மாலையில் திருவெறும்பூர் கூட்டம் ஆறு மணிக்கு நடக்க போகுது. நாலு மணிக்கு இல்லை, ஆறு மணிக்கு. அதே போலவே இருபத்தி எட்டாம் தேதி காலையில் தாம்பரம் தொகுதி கூட்டம் நடக்குது. மாலை பல்லாவரம் தொகுதி கூட்டம். இருபத்தி ஒன்பதாம் தேதி திருப்போரூர் தொகுதி கூட்டம் நம்ம செல்வத்தை ஆதரிச்சு. முப்ப முப்பதாம் தேதி செங்கற்பட்டு தொகுதி செயல்வீரர் கூட்டம். இந்த ஆறு செயல்வீரர் கூட்டமும் இதுவரை அது மாதிரி கூட்டங்கள் நடைபெற்றதில்லை என்ற பெயரை பெறுகிற அளவிற்கு அந்தந்த தொகுதியில தோழமை கட்சியுடைய செயல்வீரர் கூட்டம் மிகுந்த எழுச்சியோடு நடைபெற வேண்டும். அதற்கு மாவட்ட தலைவர்கள் மாவட்ட தலைவர்கள்லாம் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து இந்த கூட்டத்திற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாத நாளைக்கு மாலை திருவெறும்பூரில் எங்களுடைய இளைஞரணி செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயா அவர்கள் நாளைக்கு ஒரு எட்டரை மணிக்கு திருப்பெரும்புதூர் பேருந்து நிலையத்தில் அண்ணன் டிஆர் பாலு அவர்களை ஆதரித்து உரையாற்றுகிறார். ஆக தொகுதி செயலர் கூட்டம் முடிஞ்ச உடனே அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அந்த கூட்டம் மிகச்சிறப்பாக நடைபெற நம்முடைய தோழமை கட்சி தலைவர்கள், அந்தந்த இயக்கத்தைச் சேர்ந்த தோழர்கள் அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாத இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை அஞ்சு மணிக்கு ஆலந்தூர் தொகுதிக்கு வரார் உதயா அவர்கள். தொகுதி அளவில் அந்த கூட்டம் நடக்குது. எங்க நடக்குதுன்னா நீதிமன்றத்துக்கு ஏற்ற மாதிரி. ஆறு மணிக்கு பல்லாவரம் தொகுதியில் நடக்குது, சந்தை ரோட்டில். ஏழு மணிக்கு தாம்பரம் தொகுதியில் நடக்குது, சண்முகம் ரோட்டில். இரவு கடைசியாக நாலாவது கூட்டம் வந்து செங்கற்பட்டு தொகுதி மறைமலை நகர் நகரில் நடக்குது. ஆக மூணு தொகுதியில் அண்ணன் டிஆர்பி ஆதரித்து நடைபெறுகிற பொதுக்கூட்டம், ஒரு தொகுதி செங்கல்பட்டில். ஆக இந்த கூட்டங்களை சிறப்பாக நடத்திட வேண்டும். அதற்கு நம்முடைய தோழமை கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அந்தந்த கூட்டங்களை மிகுந்த எழுச்சியோடு நடத்திட வேண்டும். அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பதினாறாம் தேதி இதே இடத்தில் அறிவிச்சல இந்த இடத்துல பதினாறாம் தேதி இதே இடத்துல நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், எங்கள் இயக்கத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள், இன்னும் தள்ளி பின்னால போட போறோம். ஒரு லட்சம் பேர் இந்த கூட்டத்தில் கூடி ஆகணும். இப்போ மாவட்ட எல்லா மாவட்டத்துங்களையும் தலைவர் அவர் போயிட்டு வந்துருக்கிறார். ஆக பதினாறாம் தேதி கூட்டம் வந்து இப்ப கூட்டம் நடைபெறுகிறது இல்ல எல்லா நாடாளுமன்ற தொகுதியிலையும், அந்த கூட்டங்களை எல்லாம் மிஞ்சக்கூடிய அளவிற்கு பதினாறாம் தேதி கூட்டம் நடைபெற வேண்டும். அதற்கு நீங்கள்லாம் ஒத்துழைப்பு தந்து அந்த கூட்டத்தையும் நீங்கள் சிறப்பித்து தர வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாளையிலிருந்து நம்ம வேட்பாளர் வந்து பிரச்சாரத்துக்கு வரப்போறாங்க. பிரச்சாரத்துக்கு வரும்போது நான் ஏற்கனவே செயலர் கூட்டத்தில் எங்கள் கூட்டத்தில் சொல்லிட்டேன், இந்த போன ரூட்லேயே இட்டு போகிறது, திரும்பி காரில் பின்னால் வர்றது, இந்த வேலைலாம் இருக்கக்கூடாது. சார்ட் போட்டு, இது நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி மன்ற தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ இல்லை. ஒரு ஊருக்கு போனீங்கன்னா ஒரு ரவுண்டு அப்படியே முக்கிய ரோடுக்கு மட்டும் போயிட்டு மொத்த ஆட்களையும் ஒரு இடத்துல கூட்டி அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வெளியே வந்துடணும். நம்மால் பெருமைக்கு நான் என்ன பண்ணுவான், எல்லாருக்கும் ஒரு தேங்காய் வாங்கி கொடுத்துருவான்.
அவன் பெருமைக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு தேங்காய் கொடுத்துட்டு ஓடணுவான், வீட்டுக்கு வீட்டுக்கு ஆர்த்தி எடுக்கணும். இந்த வேலைலாம் இருக்கவே கூடாது. நீ ஆர்த்திலாம் எடுத்தீங்கன்னா நாங்கள் வேட்பாளர் எடுத்து வந்து வெளியே வந்துடுவோம். அதனால் காலம் ரொம்ப முக்கியம். ஒரு மணி நேரம், ஒரு நாள் ஒன்றரை நாள் தான் கொடுத்துக்கிறாரு ஒரு தொகுதிக்கு. ஆக அந்த சார்ட் போடுகிற போது அந்த நேரத்தோடு எடுத்து வந்து வெளியே போட்டுக்கணும். ஒரு சின்ன ஊருக்குன்னா ஒரு இடத்துல பேசிட்டு மொத்த ஆட்களையும் நீங்களே அங்கே கூட்ட வச்சு அங்கேயே அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வெளியே வந்துடணும். வேட்பாளர் வருகிற போது ஊராட்சிகளில் சின்ன எழுதிருக்கணும், வேட்பாளர் பெயர் இருக்கணும், கொடி தோரணம் கட்டியிருக்கணும். திமுக கொடி கூட இல்லைன்னா கூட பரவாயில்ல, தோழமை கட்சி கொடி ஒண்ணு கூட இல்லாம இடம் பெற, அதாவது இடம் பெறணும், விட்டுறக்கூடாது. எந்த சங்கடமும் எந்த இடத்துலையும் வரக்கூடாது. இது கோச்சிக்கினாரு எங்களை கூப்பிடல இருக்கவே கூடாது. இது நம்ம வீட்டு கல்யாணம். அதில் பகுதி கழக செயலாளர், ஒன்றிய கழக செயலாளர், பேரூர் கழக செயலாளர்கள் நீங்கள் தான் அந்த அந்த ஊருக்கு பொறுப்பாளர். அங்கே ஏன்னா பிரச்சனைனா நீங்கள் தான் பதில் சொல்லணும். அந்தந்த பகுதியில் இருக்கிற கூட்டணி கட்சிக்காரனா கையில் வச்சுக்கின்னு எந்தவித கருப்பு கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் ஒற்றுமையோடு இந்த தேர்தலில் நாம் பணியாற்றினால் நிச்சயமா சொல்றேன், போன வாட்டி அண்ணா டிஆர்பி அவர்கள் அஞ்சே கால் லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாரு. சத்தியமா சொல்றேன், ஆறு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் நிச்சயமா ஜெயிப்பேன். திருப்பெரும்புதூர், திருப்போரூர், செங்கற்பட்டுல மட்டும் செல்வம் வந்து ஒரு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுல ஜெயிச்சார். ரெண்டு தொகுதியில மட்டும் ரெண்டு லட்சம் ஓட்டுல அந்த ரெண்டு தொகுதியில ஜெயிக்கணும். கை தட்டிட்டு மட்டும் போயிடக்கூடாது, கடுமையாக வேலை பார்க்கணும். இப்போ நமக்கு சவாலே என்னன்னா, எதிராளிகள் டெபாசிட் போடணும், அந்த எண்ணத்தை வச்சு நம்ம வேலை பார்க்கணும். ஞாபகம் வச்சுங்க. இப்போ குறிப்பாக உள்ளாட்சி மன்ற தலைவர் நிறைய பேர் வந்திருப்பீங்க. நம்ம செல்வ பெருந்தகை சொன்னபோது சொன்னார், உதய மின் திட்டம். ஜெயலலிதா இருக்கிற போது, தலைவர் கலைஞர் இருக்கிற வரலையும் மின்சார கட்டணம் உயரல. திருடனுங்க மாதிரி போய் கையெழுத்தை போட்டுட்டு வந்துட்டு நீ மின்சார கட்டணம் உயர்வு காரணம்னா காரணம் யாருன்னா அதிமுக காரணம், பிஜேபி காரணம் தான். நூறு நாள் வேலை, நாலு மாசம் சம்பளம் பாக்கி. உள்ளாட்சி மன்ற தலைவர்லாம் போய் சொல்லணும், குற்றவாளி நாமன்னு சொல்றாங்க கிராமங்கள்ல. மூணு மாசம் நாலு மாசம் அந்த பாவம் ஏழைங்கெல்லாம் நூறு நாள் வேலை செய்துட்டு நாலு மாசம் அஞ்சு மாசம் பாக்கி வச்சிருக்கிறான். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த நூறு நாள் வேலைக்கு சம்பளம் கொடுக்கறத நிறுத்தி வைத்திருக்கிறவர்கள் பிஜேபியை சேர்ந்தவர்கள். அந்த பணம் வர்றதுனால தான் நம்ம பணம் கொடுக்க முடியல. இதை நீங்க உள்ளாட்சி மன்ற தலைவராக இருக்கிறவர்கள், குறிப்பா ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறவங்க அந்த பொதுமக்கள் நீங்க சொல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்ல, ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் கிடையாது இப்போ. அது காரணம் திமுக திட்டுறான், நம்ம ஆட்சியை திட்டுறான். திட்டுறாங்களா இல்லையா?
அதுக்கு முன்னே அரை லிட்டர் ஒரு லிட்டர் கொடுத்துருந்தோம். வளர்ந்த மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாடு வந்துச்சான். இனிமேல் மண்ணெண்ணெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்களாம். அதனால மண்ணெண்ணெய் கட்பட்டுன்னு சொல்லி முழுவதுமாக ரத்து செய்து இன்னைக்கு மண்ணெண்ணெயே கொடுக்க முடியாத நிலைமையை ஏற்படுத்தியது மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி. ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் நீங்க கிராமத்தில் சொல்லணும். இந்த ஆயிரம் ரூபாய் இன்னும் வரல. நான் அதாவது ஜனங்க என்ன கேட்பாங்கன்னு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். எங்களுக்கு பல்சு தெரியும். நீங்கள் உள்ளே போகும்போதே இந்த ஆயிரம் ரூபாய் நிறைய பேருக்கு வரலன்னுவான். ஏற்கனவே யார் யாருக்கு வரலன்னு ஒரு லிஸ்ட் எடுத்து போய் நாங்கள் தலைமையில் கொடுத்துருக்குறோம். பூத் கமிட்டியில் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். நிச்சயமாக சொல்கிறோம், வாக்குறுதி கொடுங்க. தகுதி உள்ள அந்த ஏழைகளுக்கு எவ்வளோ பேர் இருந்தாலும் அந்த ஆயிரம் ரூபாயை நாங்கள் பெற்று தருவோம் என்று வாக்குறுதி தாங்க. நிச்சயமாக கொடுப்போம். அடுத்து பட்டா இல்லைன்னுவாங்க. கிராமங்களில் இந்த மேய்க்காலில் பத்து வருஷம் இருபது வருஷம் குடி குடி இருக்கிறவங்களுக்கு கரண்ட் வாங்க முடியல, பட்டா கொடுக்க முடியல. இப்போ அதுக்கு ஒரு தனி கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கமிட்டியில் நானும் ஒரு உறுப்பினர். சத்தியமாக சொல்கிறேன், இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அதுக்கெல்லாம் ஒரு தீர்வை கொண்டு வந்து இந்த பெல்ட் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு கிராம நத்தத்தில் இருக்கிற பட்டா, இந்த மேய்க்கால் பிரச்சனை தீர்த்து அந்த ஏழைகளுக்கு நிச்சயம் இப்போ பத்தொன்பதாயிரம் பேர் வாங்கி கொடுத்துருக்குறோம். தெரியல உங்களுக்கு? காஞ்சிபுரம் செங்கற்பட்டு மாவட்டத்தில் மட்டும் பத்தொன்பதாயிரம் பேருக்கு இந்த நம்ம ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பட்டா வாங்கி கொடுத்துருக்குறோம் ரெண்டு மாசத்துல. ஆக மீதி இருக்கிற குடும்பங்களுக்கும் அந்த பட்டாவை நிச்சயமாக நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் அந்த ஊரில் இருக்கிறவர்கள்லாம் பொதுமக்களுக்கு வாக்குறுதி தந்து இதை தான் கேட்பாங்க. பட்டா கேட்பாங்க, மண்ணெண்ணெய் வரலையப்பான்னு கேட்பாங்க, நூறு நாள் வேலைக்கு சம்பளம் தரலன்னு கேட்பாங்க. இதெல்லாம் விலக்கி சொல்லி மற்றெல்லாம் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட், இதில் தான் கொஞ்சம் வீக்காக இருக்கும். அதெல்லாம் பொதுமக்கள்கிட்ட சொல்லி காலை மாலை ஓட்டு கேட்கணும். வெயில் நாள் பகலில் போக தேவையில்லை, காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துக்கோ. ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே ரெடி ஆகி ஒரு எட்டு ஒம்போதுக்குள்ளே ஒரு ரவுண்டு போயிட்டு வா, ஹேண்ட்பெட் கொடு, ரெஸ்ட் எடுத்துக்கோ, இல்லை வேலைக்கு போ. அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு வா, மீண்டும் ஒரு ரவுண்டு போ. நம்மால் அடுக்கு மாடின்னு கீழே வரலையும் கொடுத்துட்டு வந்துடுவான், மேலே போக மாட்டான். நம்மால் சோம்பேறித்தனமே படக்கூடாது. எவ்வளோ குடும்பங்கள் இருக்குதோ அவ்வளோ குடும்பத்துக்கும் நேராக போய் நீ தான் எடுத்து போய் நோட்டீஸ் கொடுக்கணும். அதில் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளாக இருக்கிறவர்கள் தயவுசெய்து உங்கள் மூஞ்ச காமிங்க. உள்ளாட்சி மன்ற பொறுப்பில் இருக்கிறவர்கள் தண்ணி ஒழுங்காக கொடுத்துருங்க, குப்பையை ஒழுங்கா எடுங்க, லைட்டு ஒழுங்காக போட்டு ஒழுங்காக இருக்கான்னு பாருங்க. அது உள்ளாட்சி மன்ற பிரதிநிதி தான் அதை பார்க்க முடியும். ஆக அந்த தேர்தல் வரை இந்த குற்றச்சாட்டெல்லாம் இல்லாமல் தைரியமாக நீங்கள் ஓட்டுக்கு போய் கேளுங்க. எங்கன்னா பிரச்சனை தான் மட்டும் எங்கள் கவனத்துக்கு கொண்டு வாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆக வருகை தந்திருக்கிற கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நண்பர்கள், அந்தந்த இயக்கத்தைச் சேர்ந்த தோழர்கள், இது நமக்கு வந்து ஒரு சவாலான தேர்தல்.
இந்த தேர்தலில் ஓய்ச்சு கட்டணும் இல்லை. போன தேர்தலில் எப்படி மாம்பழத்தை ஓய்ச்சு கட்டணுமோ அதே மாதிரி இந்த தேர்தலில் இந்த ரெண்டு கார் ரெண்டு கார்லையும் ஓய்ச்சு போட்டுக்கணும். கூட்டணி நம்ம கூட்டணி பலமான கூட்டணி, கொள்கை கூட்டணி, மக்கள் ஏழை மக்களுக்காக பாடுபடுகிற கூட்டணி. அந்த கூட்டணி வந்து அவங்க வாழறதுக்காக ஏற்படுத்தியிருக்கிற கூட்டணி. அதனால் நாமெல்லாம் இவ்வளோ பேர் இருக்கிறோம், நாம் இறங்கி வேலை பார்த்து எவன் ஜெயிச்சிருவான், நாம தான் ஜெயிப்போம். அந்த வெற்றியை, மிகப்பெரிய வெற்றியை ஈட்டித்தர வேண்டும். இந்த காஞ்சிபுரத்துலையும் திருவெருமுந்தூர்லையும் இந்த ரெண்டு வேட்பாளர் தான் அதிகமான ஓட்டு தமிழ்நாட்டிலே பெற்றார்கள் என்ற பெயரை பெற அளவிற்கு நாம் ஒருங்கிணைந்து பணியாற்றுவோம், எதிரியை வீழ்த்துவோம், இன்றே நம்முடைய பணியை தொடங்குவோம் என்று சொல்லி எங்களுடைய அழைப்பை ஏற்று இவ்வளவு பேர் வந்து பெருமை தேடி தந்த உங்கள் அனைவருக்கும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
என்னை ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலும் தம்பி செல்வம் அவர்களை காஞ்சிபுரம் தொகுதியிலும் போட்டியிட செய்வதற்காக பணித்து அதன் காரணத்தை அதற்காக இரவு பகல் பாராமல் தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு தம்பி அன்பரசன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே பேசியாக வேண்டும்.
சார் சொல்லுங்க சார்.
அதே போல காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய தமிழக தலைவர் தம்பி செல்வா அவர்கள் நீண்ட காலத்திற்கு பிறகு சமூக ரீதியாக நம்முடைய தமிழகத்தில் இன்றைக்கு செல்வா அவர்கள் தலைமையேற்று நடத்துகிறார்கள்.
ஆ ஓகே.
நீண்ட காலத்துக்கு பிறகு வந்த அந்த தலைமை பொறுப்பு என்பது அவருக்கு மிக மிக பொருத்தமான பொறுப்பு மட்டுமல்ல, ரொம்ப நாள் என்று காலங்கடந்த ஒரு பொறுப்பை இன்றைக்கு நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம் தந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அவரை வாழ்த்தி, இரண்டு பேரும் பேச இருக்கின்ற காரணத்தினால் நீண்ட நேரம் உரையாற்றுவதற்கு வாய்ப்பே கிடையாது. என்னுடைய அன்பு தம்பி செல்வம் அவர்களை தொடர்ந்து நானும் உங்களிடம் வாக்குகளை கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.